கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் த கார்னர்ஸ்டோன் பைபிள் டாக்டரின் ஊழியங்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அன்புடனே கூட வரவேற்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து 2000 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. சபையும் ஆரம்பிக்கப்பட்டாயிற்று. சபை ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று முதற்கொண்டு அநேகருடைய மனதிலே இருக்கிறதான ஒரு முக்கியமான கேள்வி திரித்துவத்தை பற்றினது தான். திரித்துவம் என்கிறதான வார்த்தை வேதாகமத்தில் உள்ளதா? திரித்துவத்தை நம்பலாமா? திரித்துவம் எப்படிப்பட்டது? அதை புரிந்து கொள்ளுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? திரித்துவத்தை பற்றி அநேகர் அநேக விதமாக கூறுகிறார்கள். ஒரு சாரார் திரித்துவம் இல்லை என்கிறார்கள், ஒரு சாரார் திரித்துவம் உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த வேதாகமத்தின் தேவன் தன்னை எப்படி ஒரு திருத்துவ தேவனாக நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை வசன ஆதாரங்களுடனும் ஆழமாகவும் நம்முடனே கூட பேசி திரித்துவத்தை பற்றி விளக்கங்களை கூற வருகிறார் யெஷுவா பிப்ளிக்கல் ரிசர்ச் என்கிறதான ஊழியத்தின் நிறுவனர் சகோதரர் Vineyard J Stalin அவர்கள்.
பரிசுத்த வேதாகமத்தின் தேவன் திருத்துவமானவர் என்பதை ஏறக்குறைய 20 நூற்றாண்டுகளுக்கு மேலாக உண்மை கிறிஸ்தவர்கள் அறிந்திருக்கிறார்கள். தேவன் திருத்துவமானவர் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு அடிப்படை வேதாகமத்தை நாம் சரியாய் படித்தாலே போதும், வேதாகமத்தின் தேவன் திருத்துவமானவர் தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை தமிழ் ஆங்கில மொழி வேதாகமங்களிலே நாம் படிக்கும் பொழுது தேவன் திருத்துவமானவர் என்பதை கண்டுகொள்வதற்கு சற்று சிரமமாக இருக்கலாம். ஆனால் வேதாகமத்தின் மூல மொழிகளான எபிரேய மொழியின் மூலமாக நாம் படிக்கும் பொழுது, அந்த வார்த்தைகள் மூலமாக படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்கிறோம், வேதாகமத்தின் தேவன் திருத்துவமானவரே. இன்றைக்கு நாம் வேதாகமத்தின் அடிப்படையில் தேவன் எப்படி திருத்துவமானவர் என்பதை வேதவசனங்கள் மூலமாக மேலோட்டமாக பார்க்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம், ஆதியாகமம் 2வது அதிகாரம் 4வது வசனம், இந்த மூன்று வசனங்களை வைத்து நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்பதாக எழுதியிருக்கும். அங்கே தேவன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். எபிரேய மொழியிலே பெராஷித் பாரா ஏலோஹிம் எட் ஆஷமாயிம் வே எத் ஹாயரட்ஸ் என்பதாக எழுதியிருக்கும். அங்கே ஏலோஹிம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதே போல ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்பதாக எழுதியிருக்கும். அங்கே தேவ ஆவியானவர் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில ரூவாக் ஏலோஹிம் என்கிறதான பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது தேவனுடைய ஆவியானவர் என்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில தேவனாகிய கர்த்தர் பூமியையும் வானத்தையும் உண்டாக்கின நாளிலே வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்ட வரலாறு இவைகளே என்பதாக எழுதியிருக்கும். அங்கே தேவனாகிய கர்த்தர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். எபிரேய மொழியில யெகோவா ஏலோஹிம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த மூன்று வசனங்கள், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். இந்த மூன்று வசனங்களை நாம் படிக்கும் பொழுதே தேவன் தன்னை எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் காண முடியும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஏலோகிம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே ரூவாக் ஏலோகிம், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே யெகோவா ஏலோகிம். இந்த மூன்று பதங்கள் தான் வேதாகமத்தை நாம் படிக்கும் பொழுதே தேவன் தன்னை திருத்துவமானவராய் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதற்கான அடையாளம். ஏலோகிம் என்ற வார்த்தை ஒரு பன்மை சொல். அதே போல ரூவாக் ஏலோகிம் என்பது ஏலோகிம் குள்ளாக இருக்கிறதான பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. அதே போல யெகோவா ஏலோகிம் என்ற வார்த்தை ஏலோகிம் குள்ள இருக்கிறதான யெகோவாவை குறிக்கிறது. அதாவது பிதாவானவருக்கு வேதாகமத்தில் எங்குமே பெயர் குறிப்பிடப்படவில்லை. புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் பெயரை ஒரு முறை கூட அவர் சொல்லவில்லை. அங்கே அவர் பிதா என்றுதான் சொன்னார். உங்களுடைய பிதா என்னுடைய பிதா என்றுதான் சொன்னார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்றுதான் அவர் ஜெபத்தையும் சொல்லிக் கொடுத்தார். பிதாவாகிய தேவனுக்கு பிதா என்கிற பெயர் தான் வேதாகமம் சொல்கிறது. அப்பா என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அப்பா ஏலோகிம். அதே போல ரூவாக் ஏலோகிம் பரிசுத்த ஆவியானவர். அதே போல யெகோவா ஏலோகிம்.
இந்த மூன்று பதங்கள் பழைய ஏற்பாட்டிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வார்த்தைகளுமே நமக்கு நம்முடைய வேதாகமத்தின் தேவன் திருத்துவமானவர் என்பதை இந்த மூன்று வார்த்தைகள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். உதாரணமாக ஒரு மூன்று வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்க போகிறேன். மனிதனை படைத்தது யார் என்ற அந்த ஒரு கேள்வியோடு உங்களுக்கு நான் பதில் சொல்ல வருகிறேன். மனிதனை படைத்தது யார் என்ற இந்த வார்த்தைக்கு, இந்த கேள்விக்கு சங்கீதம் 100:3 வசனங்களை நான் வாசிப்போம் என்று சொன்னால், சங்கீதம் 100வது அதிகாரம் 3வது வசனம் விதமாக சொல்லுகிறது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார். அதாவது கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல கர்த்தரே நம்மை உண்டாக்கினார். அதாவது நம்மை உண்டாக்கினது யார்? கர்த்தர் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதே போல மனிதனை படைத்தது யார் என்று மறுபடியும் இந்த கேள்வியை கேட்போம் என்று சொன்னால், மல்கியா 2வது அதிகாரம் 10வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நாம் எல்லோருக்கும் ஒரே பிதா இல்லையோ, ஒரே தேவன் நம்மை சிருஷ்டிக்கவில்லையோ. மறுபடியும் நான் வாசிக்கிறேன், நாம் எல்லோருக்கும் ஒரே பிதா இல்லையோ, ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்ததில்லையோ. இங்கே தேவன் நம்மை சிருஷ்டித்தார் என்று சொல்லுகிறது. முந்தைய வசனத்தை பார்த்தோம், சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், கர்த்தரே நம்மை உண்டாக்கினார் என்று. இங்கே இரண்டாவது இந்த வசனத்தை பார்க்கிறோம், மல்கியா 2ஆம் அதிகாரம் 10வது வசனம், ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்ததில்லையோ. அதே போல மனிதனை படைத்தது யார் என்று மூன்றாவது முறை நாம் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது, யோபு 33வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. இங்கே யோபு தெளிவாய் சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது என்பதாய் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் மனிதனை படைத்தது யார்? கர்த்தர் என்று சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது. மனிதனை படைத்தது யார்? தேவன் என்று மல்கியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. மனிதனை படைத்தது யார்? அவர் ஆவியானவர் என்று யோபு 33ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. அதை எபிரேய பாணியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சங்கீதம் 103 யெகோவாதான் நம்மை உண்டாக்கினார் என்று சொல்லுகிறது. மல்கியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் ஏலோகிம் நம்மை உண்டாக்கினார் என்று சொல்லுகிறது. யோபு 33ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, ரூவாக் ஏலோகிம் நம்மை படைத்தார் என்று சொல்லுகிறது. நாம் முன்பாகவே பார்த்தோம் அல்லவா, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அந்த மூன்று வசனங்களிலே தேவன், தேவனாகிய கர்த்தர், தேவனுடைய ஆவியானவர் என்று பார்த்தோமே. எபிரேய மொழியில Elohim, Ruach Elohim, Jehovah Elohim என்று பார்த்தோமே. அந்த மூன்று அந்த வார்த்தைகளுமே இங்கே சரியா இந்த மூன்று வசனங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மனிதனை படைத்தது யெகோவா, மனிதனை படைத்தது அப்பா ஏலோஹிம் அதாவது தேவன், மனிதனை படைத்தது பரிசுத்த ஆவியானவர் அதாவது ருவாக் ஏலோஹிம் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். இவ்விதமாக வெளிப்படையாக நாம் வேதாகமத்தை நாம் படிக்கும் பொழுதே தேவன் திருத்துவமானவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அதோடு மாத்திரமல்ல, இன்றும் கூட ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். பிரசங்கின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. ஆங்கில வேதாகமத்திலே remember now thy creator in the days of thy youth என்பதாக இருக்கிறது. ஆனால் எபிரேய மொழியிலே உஸ்கோர் எட் பொரேகா பிமே பெஹருத்தேகா என்பதாக இருக்கிறது. இங்கே பொரேகா என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பொரேகா என்ற வார்த்தை சிருஷ்டிகரை என்கிறதாக தமிழ் மொழியில இருக்கிறதே, கிரியேட்டர் என்று ஆங்கில மொழியில இருக்கிறதே, அதற்கு நிகரான எபிரேய மொழி வார்த்தை பொரேகா. ஆனால் இங்கே ஒரே ஒரு வித்தியாசம்தான். பொரேகா என்று சொன்னால் உன்னை சிருஷ்டித்தவர்களை என்பதாய் வருகிறது. ஆனால் தமிழ் மொழியிலே நீ உன் வாலிப பிரயாயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை என்பதாய் இருக்கிறது. ஆனால் எபிரேய மொழி வேதாகமத்துல இவ்விதமாய் வாசிக்க வேண்டும், நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன்னை சிருஷ்டித்தவர்களை நினை என்பதாய் இருக்கிறது. இங்கே தெளிவாய் இந்த வேதவசனம் சொல்லுகிறது, உன்னை சிருஷ்டித்தவர்கள், அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஒரு மனிதனை படைத்தது யார்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. முந்தைய வசனங்களை நாம் பார்த்தோமே, அதை இந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. இது மாத்திரமல்ல, இன்னொரு வசனத்தை கூட நாம் பார்க்கலாம். சங்கீதம் 149 2வது வசனம், இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களி கூறவும் கடவர்கள் என்பதா இந்த வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தை நாம் எபிரேய மொழியிலே வாசிக்கும் பொழுது ஷ்மா இஸ்ராயல் பே ஒசா பெனிட்சேயோன் யஹிலு வி மெல்காம் என்பதாய் இருக்கிறது. அதாவது இந்த இடத்துல உண்டாக்கினவரில் மகிழவும் என்று தமிழ் மொழி வேதாகமம் சொல்லுகிறது. அதற்கு எபிரேய மொழியில பே ஒசாவ் என்பதான ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பே ஒசாவ் என்ற வார்த்தைக்கு தன்னை உண்டாக்கினவர்களில் என்பதாய் இருக்கிறது. ஒருவேளை இந்த தன்னை உண்டாக்கினவர்களில் என்பதாய் வருகிறதான பே ஒசாவை நாம் இந்த தமிழ் மொழி வேதாகமத்தில் அந்த வார்த்தையை போட்டு வாசிக்கும் என்று சொன்னால் இவ்விதமாய் வருகிறது, இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவர்களில் மகிழவும் சியோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களி கூறவும் கடவர்கள். அங்கே தன்னை உண்டாக்கினவர்களில் என்பதாய் வருகிறது. இங்கு தெளிவாய் வேதம் சொல்கிறது, தேவன் திருத்துமானவர் தான், மனிதனை படைத்தது திருத்துவ தேவன் தான் என்பதை இந்த வார்த்தைகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். உதாரணத்திற்கு இன்னும் வெளிப்படையாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் அவன் ட்ரைகோட்டாமஸ் என்று சொல்வார்கள். அதாவது அவன் மூன்று பகுதிகளை உடையவனாய் இருக்கிறான். வெளிப்புறமாக தோன்றுகிறதான சரீரம், உள்ளே இருக்கிறதான ஆத்துமா, அதற்குள்ளாக இருக்கிறதான ஆவி, ஆவி ஆத்துமா சரீரம் ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிறது. வேதவசனமும் அதை உறுதிப்படுத்துகிறது. அதே போல தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். இன்னும் தெளிவாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபமாகவும் மனுஷனை உண்டாக்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். அதாவது மனிதனை ஏலோஹிம் தமது சாயலாக தமது ரூபமாக உண்டாக்கினார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போல இந்த ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் வாசிக்கும் பொழுது 5, 6, 7 வசனங்களை வாசிக்கும் பொழுது, பின்பு தேவனாகிய கர்த்தர் மண்ணிலிருந்து மனிதனை உண்டாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார் என்பதாய் இருக்கிறது. இங்கே இரண்டு திருத்துவத்தில் இரண்டு நபர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. ஒன்று, கையினால் மனிதனை உண்டாக்கின யெகோவா ஏலோஹிம், அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதின ரூவாக் ஏலோஹிம். இங்கே மூன்று நபர்களுடைய பங்களிப்பு, திருத்துவ தேவனுடைய பங்களிப்பு அங்கே இருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல ஏலோஹிம், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல யெகோவா ஏலோஹிம், ரூவாக் ஏலோஹிம். இந்த மூன்று பேருடைய பங்களிப்பு, திருத்துவ தேவனுடைய பங்களிப்பு. மூன்று நபர்கள் என்பது சொல்வது சரியான ஒரு பதம் அல்ல. திரியேக தேவனுடைய பங்களிப்பு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், நாம் திரியேகர்களாய் இருக்கிறோம். நாம் நமக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது. அப்படி இருந்தும் நாம் ஒருவராய் நம்ம கருதுகிறோம், நம்மை ஒருவராகத்தான் கருதுகிறார்கள். அதே போல தேவனும் ஒருவர்தான், ஆனால் அவருக்குள்ளாக பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்கிறதான மூன்று பங்களிப்பு உள்ளே, பங்கு உள்ளே உள்ள இருக்கிறது. மனிதனை போலவே மனிதனை நாம் தெரிந்து கொண்டால், நாம் அவனை அறிந்து கொண்டால், அறிகிற பிரகாரமாக அறிந்து கொண்டால் தேவனையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் மனிதன் தேவனுடைய சாயலாக இருக்கிறான். இவ்விதமாக வெளிப்படையாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது தேவன் திருத்துவமானவரே என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். மேலும் புதிய ஏற்பாட்டில் கூட நாம் திருத்துவமான நம்முடைய தேவனுக்கு சான்று பகரவனுமாக நிறைய வேத ஆதாரங்களை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரம் 19வது வசனத்துல இயேசு கிறிஸ்து விதமாய் சொல்கிறார், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. இங்கே பிதா, குமாரன், பரிசுத்தாவி திரியேக தேவனுடைய இந்த தன்மை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல இவ்விதமாய் வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
இந்த வசனத்திலேயும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, தேவன், பரிசுத்தாவி என்கிறதான இந்த திரியேக தேவனுடைய தன்மை இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 4, 5, 6 இந்த மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது இவ்விதமாய் நாம் தெரிந்து கொள்ளலாம். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசம் உண்டு, எல்லோருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. இந்த வசனம் ஒன்று மூன்று வசனங்களிலும் ஆவியானவர், கர்த்தர், தேவன் என்ற மூன்று பதங்களும் திரியேக தேவனை தெளிவாய் வெளிப்படுத்துகிறது. அதோடு மாத்திரமல்ல, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம் 22வது வசனம், இந்த இரண்டு வசனங்களை வாசிப்போம். உங்களோடு கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. அவர் நம்மை முத்தரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வசனங்களிலும் கிறிஸ்து, தேவன், பரிசுத்தாவி இந்த மூன்று திரியேக தேவனுடைய தன்மைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம், அந்தப்படியே நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். இங்கே அவர் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இதை நாம் மறுபடியும் வாசிக்கும் பொழுது, அந்தப்படியே நாம் இரு திறத்தாரும் ஒரே பரிசுத்த ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை இயேசு கிறிஸ்து மூலமாய் பெற்றிருக்கிறோம். எங்கே திரியேக தேவனுடைய தன்மை தெளிவாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த வசனத்திலேயும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, தேவன், பரிசுத்தாவி, தேவன் தன்னை இந்த வசனத்தின் மூலமாகவும் திரியேக தேவனாய் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2வது வசனம், பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவிப்பின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவுது. இங்கே பிதாவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவர், இயேசு கிறிஸ்து. இந்த வசனத்திலேயும் தேவன் தன்னை திருத்துவமான தேவனாய் வெளிப்படுத்தியிருக்கிறார். யூதா 1ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது, நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி தேவனுடைய அன்பினாலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். இந்த வசனத்திலேயும் பரிசுத்த ஆவி, தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வசனத்திலேயும் தேவன் தன்னை திருத்துவ தேவனாக தன்னை வெளிப்படுத்துகிறார். எப்படி ஒரு மனிதன் திருத்துவமானவனாய் இருக்கிறானோ, தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதனுக்குள்ளாக ஆவி ஆத்மா சரீரம் இருக்கிறதோ, அதே போல அண்ட சராசரங்களை படைத்தாளுகிற தேவனும் பிதாவாக, குமாரனாக, பரிசுத்தாவியானவராக திரியேக தேவனாய் அவர் இருக்கிறார். இந்த நிகழ்வு மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம், வேதாகமத்தின் தேவன் திருத்துவமானவரே. இது ஒரு சாதாரணமாக வெளிப்படையாக நாம் படிக்கும் பொழுது தெரிந்து கொள்கிற விஷயங்கள். இன்னும் அநேக விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் பரிசுத்தாவியானவரின் துணையோடு வேதாகமத்தை படிக்கும் பொழுது இன்னும் அதிக அதிக அதிகமாய் நீங்கள் திரியேக தேவனை குறித்ததான அறிவு உங்களுக்கு உண்டாகும், உங்களை குறித்ததான அறிவு உண்டாகும், இந்த உலகத்தின் திட்டத்தை குறித்ததான அறிவு உண்டாகும். ரட்சிப்பின் அனுபவத்திலே திரியேக தேவனுடைய பங்களிப்பு என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒன்றை மாத்திரம் நான் சொல்லி முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஞானஸ்தானம் எடுக்க சொன்னார். ஏனென்றால் அவர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறார். இந்த ஞானஸ்தானம் சரீரத்திற்கானது. அதோடு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியினாலும் ஞானஸ்தானம் கொடுக்க வந்தார். அதாவது நம்முடைய ஆவிக்கு பரிசுத்தாவியானவர்னாலே ஒரு ஞானஸ்தானம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதாவது ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, இவ்விதமாக சரீரத்திலே ஒரு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவியானவர்னாலே ஒரு ஆவிக்குள்ளாக ஒரு ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டால் பிதாவானவரை அப்பா பிதாவே என்று கூப்பிட முடியும். அதாவது பரலோக தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறதான புத்திர சுவிகார ஆவியை பெறுகிறவர்களாய் இருக்கிறோம். அதாவது நம்முடைய ஆவிக்கு சொந்தக்காரராகிய பரிசுத்தாவியானவர் பெற்றுக்கொள்ளுதல், சரீரத்திற்கு சொந்தக்காரரான இயேசு கிறிஸ்துவின் நாம் இயேசு கிறிஸ்து சொன்ன வண்ணமாக, அவர் சொன்ன வண்ணமாக ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுதல் நாம் பிதாவோடு நம்மை இணைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறை உருவாக்குகிறது. நாம் பிதாவோடு இணைக்கப்படுகிறோம். ஆதியிலே ஆதாம் பாவம் செய்து எந்த ஒரு அந்த இழப்பை பெற்றானோ, அதாவது ஒரு பிரிவினையை அவன் சந்தித்து தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை இழந்து போனானோ, அந்த ஐக்கியத்தை மறுபடியுமாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதற்கு திரியேக தேவனை தெரிந்து வைத்திருப்பது நல்லது. தேவன் திருத்துவமானவர் என்பதான அறிவு இருந்தால் மாத்திரமே நாம் பெற்றுக்கொண்டதான ஞானஸ்தானம் அது முழுமை அடைகிறது. நாம் பெற்றுக்கொண்டதான பரிசுத்தாவியானவரின் நிறைவு முழுமை அடைகிறது. அதனால் மாத்திரமே நாம் பரலோகம் சென்றடைவதற்கான வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.